Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடலைப்பருப்பு ஊற வச்சு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். அது செய்யறதுக்காக ஒரு நாலு மணி நேரம் கடலைப்பருப்பை நல்லா பூ மாதிரி ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஜல்லிக்கரண்டியில் போட்டோம் அப்படின்னா சுத்தமாக வடிச்சிருங்க. சுத்தமாக தண்ணியே இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பல்ஸ் மோடில் விட்டு விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இந்த நெய் உருகுனது இதில் பாதாமை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் வறுபட்டதையும் கருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. இது வறுபட்டதையும் இதை எடுத்துக்கலாம். திரும்ப இதே கடாயில் இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா இதோட நீர் சத்து ஃபுல்லாக போகிற அளவுக்கு வறுபடணும். உதிரி உதிரியாக ஆயிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அது உதிர்ந்துருங்க. பத்து நிமிஷம் கூட தேவையில்லை. நல்லா அடிகனமான கடாய் வச்சிங்கன்னா சீக்கிரமாக நல்லா உதிர்ந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரியாக வந்துடணும். இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். கடாயில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். இந்த பாகு காயிட்டுங்க. அதுக்குள்ளே இந்த கடலைப்பருப்பை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பக்கம் வந்து பாகு ஒரு கம்பி பதம் வந்துச்சுங்க. அரைச்ச கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு முறை போட்டு அரைச்சிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச பாதாமும் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பெரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒன்றா கலந்ததையும் இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். இது கை பொறுக்கிற சூடு வரட்டும். வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனா போதும். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இனி நம்ம எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவான உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. நல்லா அழுத்தி பிடிச்சிக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்க வருங்க. இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம அழுத்தி அழுத்தி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே சாஃப்டாக ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. இந்த லட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் நெய்யில் நம்ம சூப்பரான கடலைப்பருப்பு லட்டு பிடிச்சிட்டோங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.